Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தமா தாத்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நீ பயப்படாதம்மா, உனக்கு துணையா நான் இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கே ஹாஸ்டல்ல இருக்கவங்க எல்லார்கிட்டையும் கேட்டுட்டு நம்ம காவேரியை கூட்டிட்டு வந்து நம்ம வெண்ணிலாவை கூட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டுக்காக என்னென்ன ப்ரொசீஜர் பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. தாத்தா கிட்ட வந்து ரொம்பவே வருத்தமா இருக்கு தாத்தா, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, எதா நடந்தாலும் சரி, விஜய் என்ன முடிவு எடுத்தாலும் சரி, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது, நான் அவர்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட போறேன். வேண்டாம், நீ அப்படி ஒரு தப்பை பண்ணவே பண்ணாத, எனக்கு என் புருஷன் மேல நம்பிக்கை இருக்கா, அவர் என்ன பண்ணுவாருன்னு எனக்கு தெரியும், அவர் என்ன கைவிட மாட்டாருன்றாங்க. உனக்கு அவ்வளோதான் விஜயை பத்தி தெரியும், விஜய் வந்து வெண்ணிலா மேல எந்த அளவுக்கு உயிரா இருக்காரு தெரியுமா, அது உனக்கு தெரியும் தானே? தெரியும்னா இல்லை நல்லா சொல்லல தாத்தா, அதுக்காக என்ன அவர் கைவிட மாட்டாரு, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குன்றாங்க. உன்னுடைய நம்பிக்கை உன் கூடவே இருக்கட்டும், எனக்கு அதை பத்தி பிரச்சனை கிடையாது, உன்னுடைய வாழ்க்கையும் முக்கியம், அதே மாதிரி தான் என் பேரனோட வாழ்க்கையும் முக்கியம், உங்க ரெண்டு பேருக்கும் எது நல்லதோ அதை தான் நான் செய்யறேன், நான் சொல்றதை மட்டும் நீ கேளு காவேரி, மீதி எல்லாம் நல்லபடியா நடக்கும், நீ எதை நினைச்சு கவலைப்படாம இரு, நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் செய்யின்னு சொல்லிட்டு தாத்தா காவேரி கிட்ட சொல்றாங்க. தாத்தா எனக்கு மனசுக்குள்ள ஒரு மாதிரி பயம். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் தான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு காவேரியை சமாதானம் பண்ணிட்டு இருக்காங்க தாத்தா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.